கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், மிருகசீரிஷம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஆரம்பிச்சு இதுவரைக்கும் பெரிய அளவுல உங்களுக்கு சாதகமா இல்லை. இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள உங்களுக்கு நல்லது நடக்க என்னென்ன விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும், இந்த மாதிரி கிளியர் எக்ஸ்பிளனேஷன் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடந்த காலகட்டங்கள்ல நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சாலும் மன உறுதியோட இருக்கக்கூடிய முக்கியமான ராசி ரிஷபராசி. அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து வாழக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் உண்டு. காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது ராசி ரிஷபராசி. உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். ஒரு குடும்பம் நல்லா இருக்குன்னா அதுக்கு முதல் காரணம் அந்த குடும்பத்துல இருக்கும் ரிஷபராசிக்காரங்களா இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேசக்கூடிய நபர் யாருன்னா ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்க ராசியிலேயே இருக்கார். இதனால உங்க மனசளவுல திருப்தியை பெருசா கொடுக்க மாட்டார். ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி கொண்டு போயிட்டு நடக்க விடாம பண்ணிடுவார். ஆசை காட்டி மோசம் பண்ணும் நபர் யாருன்னா உங்களுக்கு குரு பகவான் தான். 2024 செகண்ட் ஹாஃப் டிசம்பர் வரைக்கும் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் குரு பகவான் கிட்ட. இந்த குரு பகவான் கிட்ட கவனமா இருக்கணுங்கிறத தாண்டி இந்த அமைப்பு பெயர்ச்சியால மட்டும்தான் நடக்குதே தவிர இது நிரந்தரம் கிடையாது. ஆலங்குடி குரு பகவான் ஸ்தலம் சென்று வழிபட்டு வந்தா ரிஷபராசி அன்பர்களுடைய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும், வீரியம் குறைஞ்சிரும். குரு பகவானுடைய கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய வீரியம். அதே மாதிரி சனி பகவான் இப்போ உங்க தொழில் ஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த ஆண்டின் பிற்பாதியில சனி பகவான் உங்களுக்கு வக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நிறைய நற்பலன்களை கொடுப்பார். கடந்த காலகட்டங்கள்ல நீங்க சனி பகவானுக்கு பரிகாரம் செய்யாம வந்திருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. பிசினஸ்லயுமே நிறைய சோதனைகள் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு மன ரீதியான இறுக்கம், மன அழுத்தம் கூட வந்திருக்கும். நம்ம தனிமையில வாழறோம், நம்மளை யாருமே புரிஞ்சுக்கல, நம்ம இதுக்கப்புறம் எப்படி லைஃபை மூவ் பண்ண போறோங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் உங்களுக்கு கண்டிப்பா வந்திருக்கும். அந்த கொஸ்டினுக்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷனாகவும் உங்க லைஃப்ல ஒரு பெஸ்ட் டேர்னிங் பாயிண்டாகவும் இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த சனி வக்ரகதி காலகட்டம் இந்த ஆண்டின் பிற்பகுதி உங்களுக்கு இருக்க போகுது. இந்த சனி பகவானுடைய வக்ரகதி காலகட்டம் உங்களுக்கு இழந்த சில விஷயங்களை பிசினஸ் ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, வாழ்க்கை ரீதியாகவும் சரி, இழந்த சில விஷயங்களை உங்களுக்கு திரும்ப கொடுக்கும். ஸோ நீங்க கடந்த காலகட்டங்கள்ல 2024ஆம் ஆண்டின் முற்பகுதியில நிறைய கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. ஆண்டின் பிற்பாதி உங்களுக்கு நன்மை மட்டும்தான் நடக்க போகுது. 100% பாசிட்டிவாகவும் பெஸ்டாகவும் இருக்கும். நீங்க எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அதுல உங்களுக்கு கூடுதல் விழிப்புணர்வு, கூடுதல் பணபலம், கூடுதல் வெற்றி, மோட்டிவேஷன்ங்கிறது அதிகமா கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா ராகு கேது. ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் கேதுவுக்கு குரு பகவானுடைய பஞ்சம பார்வை கிடைக்கும் காரணத்தினால உங்களுக்கு கேது எந்த விதமான பிரச்சனைகளும் கொடுக்க மாட்டார். மனசு போன போக்குல நீங்க தாராளமா போகலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு மன வருத்தம், ஏதோ ஒரு தேவையில்லாத சங்கடம் உருவாகும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்த சங்கடம் உருவாகாத அளவுக்கு குரு பகவான் உங்களை வழி நடத்தி செல்வார். ஏன்னா கேது பகவான குரு பகவான் முழுமையா கண்ட்ரோல் பண்றதுனால கேதுனால இனிமே இந்த பிரச்சனையும் முழுமையா உங்களுக்கு இருக்காதுங்கிறது தான் உண்மை. இனிமே எந்த ஒரு விஷயத்துலையுமே பெரிய அளவுல தடை தாமதம்ங்கிறது ஏற்படாது. நிம்மதியா நீங்க ஃப்ரீயா ஒர்க் பண்ணலாம். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் லேட் ஆகுமே தவிர கண்டிப்பா நடந்துருங்கிறத கன்ஃபார்மா சொல்லலாம். குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, அலுவலகம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஆன்மீகம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, மனசுல ஒரு விஷயம் உள்ள ஆழமா இருக்கு ஆனா அதை வெளியில சொல்ல முடியல, உள்ள புழுங்குறீங்க அப்படின்னா அதுல இருந்து வெளியில வருவதற்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா பெஸ்டா இருக்கும். லாஸ்டா இருக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான். ராகு உங்களுக்கு அவ்வளவு எக்ஸலண்டா பெஸ்டான விஷயங்களை கொடுப்பார். அதுவும் லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல இருக்கார் ராகு. இவ்வளவு நாளா லாபஸ்தானத்துல இருந்தாருங்கிறத விட இனிமே உங்களுக்கு பாசிட்டிவா இருப்பாருங்கிறத மட்டும் நம்புங்க. அவர் வெளிநாட்டில் உள்ள ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும், வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் 100% பாசிட்டிவா இருப்பார். கண்டிப்பா சாதகமா இருப்பார். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தொய்வு நிலை மாறி உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா முழுவதுமா 100% இந்த காலகட்டத்துல ராகு உங்களுக்கு நிச்சயமா கொடுப்பார், வெற்றி அடைய செய்வார். நீங்க தைரியமா தவிக்காம கஷ்டப்படாம மன வருத்தப்படாம இருக்கிறதுக்கு ராகு பகவான் முழுவதும் உங்களுக்கு உதவிகரமா இருப்பார். உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனை, ஒரு நபர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டீங்க, அந்த நபர் உங்களை ரொம்ப ஏமாத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க, ஏன் அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, தலைகுனிவை ஏற்படுத்துறாங்க, நம்பிக்கை துரோகமே பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல இருந்து முழுவதும் விடுபடுவதற்கு இந்த ராகு பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். உங்களால ஒருத்தவங்க கிட்ட எதிர்த்து பேசுறதுக்கு தைரியம் இல்ல, மனசுல கெட்ட வார்த்தை வரமாட்டேங்குது, மனசுல கோபம் மட்டும் இருக்கு, ஏமாந்துட்டோங்கிற உள்ளுணர்வு மட்டும் இருக்கு அப்படின்னா அதை எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதற்கு இப்போ ராகு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பார். ரிஷபராசி அன்பர்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வந்திருக்கும், உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய வந்திருக்கும், குடும்பம் ரீதியான பிரச்சனைகள் கூட வந்திருக்கும். காரணம் என்னன்னா செவ்வாய் பகவான் மேஷத்திலிருந்து சனி பகவானுடைய பார்வை பெற்றிருந்தார். சனி பகவான் சுயஜாதகத்துல செவ்வாயோட சேர்க்கையோ பார்வையோ பெற்றாலே பிரச்சனை. கோச்சாரத்துல போய் உட்கார்ந்தா 45 நாட்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார். காசு பணம் இருந்தும் ஒரு இடத்தை ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியாத அளவுக்கு போயிடும். வீடு இடம் வாங்குறதை விட்டுட்டு அடுத்த இடத்துக்கு ஓடி போயிடலாமான்னு தோணும். பெண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணும் பெரிய போராட்டமா இருக்கும். ஒவ்வொரு நாளையும் கடத்துறதுக்கு ரிஷபராசி அன்பர்கள் போராடி இருப்பாங்க. அந்த நிலைமை மாறும். காரணம் என்னன்னா செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்துல குருவோட இணைந்து ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார். இப்போ உங்க ராசியில இருக்கும் குரு பகவான் ஒரு 50% தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றாருன்னா செவ்வாயோட இணையும் போது 70% உங்களுக்கு நற்பலன்களை கொடுப்பாங்க. செவ்வாயும் குருவும் இணைந்து அவங்களுடைய பார்வைப்படும் போது உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். திருமணத்துக்கான அமைப்பு இருக்கும். உங்களுக்கு கோச்சார அமைப்புல குரு பகவான் லக்னத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை சமசப்தம பார்வையா கலத்திர ஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால எல்லா ரிஷபராசி அன்பர்களுக்கும் திருமண அமைப்பு உண்டு. பஞ்சமஸ்தானத்தையும் பார்க்கிறார், கலத்திர ஸ்தானத்தையும் பார்க்கிறார். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா, ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தை பிறக்காதோன்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க. கோச்சாரத்துல கேது 5ல இருக்கார். குழந்தை தடைப்படும்னு ஒரு சிலர் நினைக்கலாம். ஆனா கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பா குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லபடியாவே இருக்கும். ஆரோக்கியமான குழந்தை, அதுவும் நீங்க ஆசைப்பட்ட குழந்தை கிடைக்கும். வேலை வாய்ப்பு, குரு லக்னத்துல இருக்காரே, வேலை வாய்ப்பு கிடைக்குமான்னு நினைக்க வேண்டாம். குரு தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தையே பாக்குறார், நல்லா கிளியரா பாக்குறார். அப்படின்னும் போது கண்டிப்பா உங்க சுயஜாதகத்துல குரு நீச்சமாயிருந்தா கூட, சுயஜாதகத்துல உங்களுக்கு குரு மறைஞ்சிருந்தா கூட, கண்டிப்பா ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல வேலையும் நல்ல சம்பளத்துடன் கூடிய உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணம்ங்கிறதுக்கான அமைப்பு பரிபூரணமா இருக்கு. அதுவும் இந்த காலகட்டத்துல செவ்வாய் குரு இணைந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா கலத்திர ஸ்தானத்தை பாக்குறாங்க. ரொம்ப கிளியரா இருக்கு. வரும் டிசம்பர் வரைக்கும் திருமண அமைப்புங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாவே இருக்கு. கவலைப்பட வேண்டாம். அடுத்த விஷயம், உங்க வாழ்க்கையில பொருளாதாரம். ராகு லாபஸ்தானத்துல இருக்கார். கடந்த காலகட்டங்கள்ல ராகு உங்களுக்கு லாபஸ்தானத்துல தான் இருந்தார். ஆனா பெருசா நல்லது செய்யலன்னு யோசிக்கலாம். தொழில் ஸ்தானத்துல இவ்வளவு நாளா சனி பகவான் தனிச்சிருந்தாரு இல்லையா? ஆனா இப்போ வக்ரகதி ஆயிட்டார். பொருளாதாரம்ங்கிறதும் சரி, பிசினஸ் செய்யக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும் இது பொன்னான காலகட்டம். தைரியமா நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா அதுல சாதகமும் பெஸ்ட்டும் நிச்சயம் கிடைக்கும். மனசுல பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமா செஞ்சு முடிப்பீங்க. கடன் வாங்கின ரிஷபராசி அன்பர்கள், கடன் கொடுக்க முடியாம தவிக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள், இன்னமும் பல விஷயங்கள், ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமோ, குடும்ப உறவோ, தேவையில்லாத உறவோ, பயமுறுத்தலோ, அச்சுறுத்தலோ, வாழ்க்கையோ, நிறைய சொல்ல முடியாத சில பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு ராகு லாபஸ்தானத்துல இருந்து கம்பீரமா ஒரு சூப்பரான பாசிட்டிவான ரிசல்ட் கொடுப்பார். நீங்க துணிஞ்சு நின்று பேசுனீங்கன்னா யாரையும் எளிதில் வீழ்த்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. தைரியமா இருங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பண ரீதியான பிரச்சனைகளுக்கும், அதே மாதிரி குடும்ப ரீதியான பிரச்சனைகளுக்கும், அதுவும் இன்னும் சொல்ல போனா பயம் உள்ளுக்குள்ள அதிகமா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களும் திருப்பதி ஏழுமலையான் சன்னிதானம் சென்று வாங்க. அந்த திருப்பதி ஏழுமலையான தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அவ்வளவு ஒரு சாதகமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். மலை ஏற முடியலன்னு நினைக்கிறவங்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் பார்த்துட்டு வாங்க. திருச்சி பக்கத்துல ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கார். இந்த ஸ்தலத்துக்கு வெள்ளிக்கிழமை தினங்கள்ல போயிட்டு வந்தா ரிஷபராசி அன்பர்களுக்கு ஓஹோன்னு இருக்கும். அதுவும் வளர்ப்பிறையில இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை தினங்கள்ல போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். பணம் காசு தங்கம், குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண அமைப்புங்கிறது கூடி வரும். டெல்டா பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலம் கும்பகோணம் பக்கத்துல இருக்கு, அந்த ஸ்தலம் போயிட்டு வாங்க.
திருநெல்வேலி மாவட்டம் சைடு இருக்கவங்க, மதுரை சைடு இருக்கவங்க எல்லாம் சுஷேந்திரபுரம்ங்கிற ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும், நல்லது நடக்கும், நினைத்தது நடக்கும், உங்க மனசுல சந்தோஷம் ஏற்படும். வரக்கூடிய காலகட்டங்கள்ல இதை செஞ்சு பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க, வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.